யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியின் பிரதி அதிபர் திரு மே இந்திரபாலா நமது கல்லூரியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு காபோதா சாதாரண தர பரீட்சைக்கு முன்னூற்றி நாற்பத்தைந்து மாணவர்கள் பரீட்சைக்கு தோற்றி முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு பேர் சித்தியடைந்துள்ளார்கள் இதிலே எண்பத்தி ரெண்டு மாணவர்கள் நை சித்திகளையும் எழுபத்தி மூன்று மாணவர்கள் எயிட் ஏ சித்திகளையும் முப்பத்தி மூன்று மாணவர்கள் ஏழு ஏ சித்திகளையும் இருபத்தி நாலு மாணவர்கள் ஆறு ஏ சித்திகளையும் இருபது மாணவர்கள் ஐந்து ஏ சித்திகளையும் பெற்றுள்ளார்கள் மொத்தமாக ஐந்து ஏயும் அதற்கு மேலதிகமாகவும் அறுபத்தேழு தசம் ரெண்டு நாலு வீத மாணவர்கள் சித்தியடைந்திருக்கின்றார்கள் இதிலே குறிப்பாக நைனே சித்திகளை பெற்ற மாணவர்கள் இணைப்பாட விதானம் செயல்பாடுகளிலே ஈடுபட்ட மாணவர்களும் கூடுதலாக நைனே சித்திகளை பெற்றுள்ளார்கள் இதைவிட எயிட்டே சித்திகளை பெற்ற மாணவர்களே கூடுதலான மாணவர்கள் ஆங்கில இலக்கியம் சிங்களம் போன்ற பாடங்களை லே பி சித்திகளையும் சி சித்திகளையும் பெற்று இருக்கின்றார்கள் என்பது எங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கின்றது மேலும் கடந்த ஆண்டு ஐம்பத்தி ரெண்டு மாணவர்கள் நைனே சித்திகளை பெ பெற்றிருக்கின்றார்கள் இந்த ஆண்டு எண்பத்தி ரெண்டு மாணவர்கள் நைனே சித்திகளை பெற்றிருக்கின்றது எங்களுக்கும் பாடசாலை சமூகத்துக்கும் மிக்க மகிழ்ச்சியை அளிக்கின்றது ஒன்றாகும் யாழ் வேம்படி மகளிர் உயர்தர பாடசாலையினுடைய அதிபர் செல்வி கிரேஸ் தேவதையால் நீ தேவராஜா தற்போது வெளியாகியுள்ள காபோத சாதாரண தள பரீட்சை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இடம்பெற்றது இதிலே பாடசாலையில் இருந்து இருநூற்றி அறுபத்தைந்து மாணவிகள் தோற்றியிருந்தார்கள் இருநூற்றி அறுபத்தி ஐந்து மாணவிகளும் உயர்தரத்துக்கு கேட்பதற்கான சித்தியை பெற்றிருக்கிறார்கள் நூறு சதவீதமாக எங்களுடைய சித்தி வீதம் காணப்படுகின்றது இத இந்த மாணவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் தொடர்ந்து உங்களுடைய உயர்தர கல்வியை நீங்கள் சிறம் திறம்பட கற்க வேண்டும் என்று சொல்லி கேட்டுக்கொள்கின்றேன் இவர்களுக்கு கற்பித்த ஆசிரியர்களுக்கும் வழிப்படுத்திய அதிபர் அதிபருக்கும் மேலும் பெற்றோருக்கும் இந்த வேளையிலே என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் உமது பாடசாலையிலே இவரிடம் தோற்றிய மாணவர்களில் நைனே சித்தியினை நூற்றி இருபது மாணவர்கள் பெற்றிருக்கின்றார்கள் எயிட்டே தர சித்தியினை முப்பத்தி ஆறு மாணவர்களும் செவனே தர சித்தியினை இருபத்தைந்து மாணவர்களும் பெற்றிருக்கின்றார்கள் மொத்தமாக தோற்றிய மாணவர்களில் நாற்பத்தி ஐந்து தசம் ரெண்டு எட்டு சதவீதமான மாணவர்கள் நைனே சித்தியை பெற்றிருக்கின்றார்கள் சென்ற வருடத்திலும் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சாதாரண தர பரீட்சையிலே நைனே பெற்ற மாணவர்களுடைய சதவீதம் அறுபத் நாற்பத்தி மூன்று தசம் நாலு ஆறாக காணப்படுகிறது அதைவிட இவரிடம் மேலும் அதிகரித்திருக்கின்றது இம்மாணவர்கள் கல்வியில் மாத்திரமல்ல இணைப்பாட விதான செயற்பாடுகளிலும் மற்றும் மன்றங்கள் கழகங்கள் அவ்வாறான செயற்பாடுகளிலும் ஈடுபட்டு ஈடுபட்டு தங்களுடைய கல்வியையும் தொடர்ந்திருக்கிறார்கள் மாணவர்களுக்கு என்னுடைய மனமனித வாழ்த்துக்களும் பாராட்டுகளும்